எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழியோட உடல் எடையை எப்படி அதிகரிக்கிறது, இயற்கையான முறையில் எப்படி நாட்டுக்கோழியை நல்லா பெருசாக உடல் எடையும் அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாகவே நாட்டுக்கோழிக்கு நம்ம வீட்டில் எல்லாம் அரிசி மட்டும்தான் கொடுத்து வருவோம். ஆனால் அதுக்கு புரதச்சத்து ரொம்பவே தேவை, விட்டமின் அந்த மாதிரி இதெல்லாம் சத்துக்கள் ரொம்பவே தேவை. அப்போ தான் ரொம்ப எடையும் கூடும், அதே மாதிரி வேகமாகவும் வளரும். அது நம்ம மாதிரி மனுஷங்களை மாதிரி அதையும் நல்லா பாதுகாப்பாக வளர்க்கணும். அதுக்கு நம்ம என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னா, புரதச்சத்து தேவைக்கு நம்ம என்னென்ன கொடுக்கணும்னா, கம்பு, சோளம், மக்காச்சோளம் மற்றும் கேழ்வரகு, மீன் கழிவு மற்றும் கரையானை கொடுக்கலாம். கரையானை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு தாட்டி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அசோலா, முருங்கைக்கீரை, தவிடு, அரிசியை நீங்கள் அப்படியே கொடுக்காம நீங்கள் வேக வச்சும் கொடுக்கலாம். வேக வச்சு அரிசியை வாரத்துக்கு ரெண்டு தட்டி அது மாதிரி கொடுக்கலாம். கம்பெனி தீவனமும் கொடுக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.